ஃபிக்ஸ் பண்ணி டைட்டாக பண்ணுங்கள், லோவாக போங்க, லாங்காக போங்க, என்னமோ பண்ணுங்கள். சட்டி விளம்பரம், வேட்டி விளம்பரம், பனியன் விளம்பரத்துக்கு நடிக்க உங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. என்ன வேணாலும் சொல்லலாம், நான் அதை உங்களையெல்லாம் கண்டிக்க மாட்டேன். இருபத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் இது நூற்றி எழுபது கோடியாக அந்த சொத்து மாறும்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய மடத்தனம், முட்டாள்தனம். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இதே பாண்டேஸ்வரம்ங்கிற ஊரில் படப்பிடிப்பு நடந்தது. ராதாரவி அவர்கள் வந்து வில்லனா பண்ணால் நல்லா இருக்கும்னு டைரக்டர் பால்வாணன் நினச்சார். அதனால் ஆமாம் அவரை போட்டோம். அவர் கேரவன் கேட்டார், கொடுத்தோம். சரி, பெரிய நடிகர், காஸ்டியூம் இருக்கும் தனி வண்டி வேணும், மேக்கப்புக்கு தனி வண்டி வேணும்னாங்க. நான் அதெல்லாம் ஆஃபர் பண்ண முடியாதுன்னு அவங்க உடனே போட்டு அவங்க யூனியனில் ஏதோ சொல்லியிருப்பாங்களோ என்னமோ தெரில, நீங்கள் ப்ரொடக்ஷனில் வைக்கல, மேக்கப்பில் வைக்கலன்னு வந்து ஃபோன் போட்டு கொடுத்துருக்கணும். நேராக தயாரிப்பாளர்னா என்னை வந்து பார்த்துருக்கணும், அவங்க என்னை வந்து பார்க்கல. டைரக்டர் வந்து சொன்னார், பெப்சிலேருந்து ஆள் வந்திருக்கு, Radha Ravi பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அது டைரக்டர் சொன்னது, நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஒன்றும் பேச பேசாமல் இருங்க, அவர் பார்த்துக்கிறேன்ட்டார். ஓகே அப்படின்னு நான் பேசாமல் இருந்தேன். ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு. லஞ்ச் பிரேக் வந்தது. சரி சாப்பிடட்டும்னு பிரேக் மூணு மணி நேரம் போச்சு. அதுக்கப்புறம் நான் பொறுமையாக இருந்துட்டேன். அவங்க காஸ்டியூமரு, இந்த இருந்த லைட் மேனெல்லாம் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு போயிட்டாங்க. நான் போய் உள்ளே வந்தால் அவங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தாங்க. வெளியே போய் எல்லாத்தையும் துரத்தி விட்டேன். நீ யார் ஏன் ஷூட்டிங் எடுக்குது அப்படின்னு. முதல்ல என்னை வந்து பார்த்து பேசியிருக்கணும், சார் இந்த மாதிரி எங்கள் ஆளுகளை கொஞ்சம் வச்சு குறையாக இருக்குது, எடுங்க எடுங்க. ஓகே சரி பார்த்துக்கலாம் போப்பா அப்படின்னு. அவர் பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவர் நினச்சிருந்தா கிளம்பாமே பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி காலையில் சம்பளம் ஃபுல்லாக கேட்டார். அன்றைக்கி காலையில் கொடுத்தேன். கொடுத்த ஒரு மணி நேரத்தில் இது நடந்தது. துரத்தி விட்டேன். அது அதுக்கப்புறமும் நான் எடுத்தேன் பத்து பதினஞ்சு நாள். ஃபைட் மாஸ்டர் வச்சு எடுத்தேன். ஒரு நாள் ஆனதை பார்த்துக்கன்னு ஆளுகளை வச்சு எடுத்தேன். அப்போல்லாம் எதுவும் பண்ணலை. அதான் மகள் திருமணம் வந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் தாம அடுத்த ஷெட்யூல் போக லேட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு மாதம் ஷெட்யூல் போட ஒன்றரை மாதம் மெனக்கெட்டு ஆஃபீஸு லொக்கேஷனு மறுபடியும் பார்த்து மறுபடியும் புக் பண்ணி டிஆர் கார்டன் அங்கே இங்கேன்னு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்து பாம்பேலேருந்து வில்லன் ஹீரோயின் பெங்களூர்லேருந்து வரவழைச்சி லாட்ஜில் ரூம் போட்டு எல்லாம் இதை போட்டு தான் அந்த இருபத்தஞ்சி லட்சம் நான் நஷ்ட ஈடு கேட்டிருக்கேன். நான் விட மாட்டேன், வாங்கியே தருவேன். இருபத்தி ஏழு டு மார்ச் இருபத்தேழு போட்டிருந்தது. இருபத்தேழு ஸ்டார்ட் ஆச்சு. இருபத்தெட்டு எல்லாம் பெப்சியால் வச்சே பண்ணிட்டேன், ஒரு மேனேஜரை வச்சு. சரி போ, என்ன பண்ணுறது நம்ம, அதனால என்ன, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக நடிக்கலாம், அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டேன். எல்லா டெக்னீஷியன் ஆல் ஃப்ரம் fefsi, எந்த தொழிலாளியும் அவுட் சைடில் வைக்கல. அடுத்த நாள் காலையில் அஞ்சரை மணிக்கு யாரும் இல்லை. ஃபோன் வருது, இந்த மாதிரி இல்லை சார் நீங்கள் மன்னிப்பு கொடுக்கணுமா, மன்னிப்பு கடிதம் கொடுத்து நேராக வந்து சே கேட்கணுமா, பகிரங்கமான எதுக்கு இந்த மாதிரி பெப்சியை திட்டிட்டீங்க ஆட்கள். நான் வணங்க முடியும்.
நான் யாருக்கும் தலை வணங்கும் அவசியம் இல்லை. அப்புறம் யோசிச்சேன், சரி இது சும்மா இருந்தால் அது சரிப்பட்டு வராதுன்னு வழக்காடு மன்றத்துக்கு போனேன். தான் ராஜ்கிரண் ஃபிலிம்ஸ் தயாரிக்கும் Mansoor Ali Khan உக்கு இந்த அதிரடியோ அல்லது இவர் தயாரிக்கும் எந்த படத்திற்கும் அவர் விருப்பப்பட்ட தொழிலாளியை வைத்து வேலை வாங்கி கொள்ளலாம், அதை fefsi தலையிடக்கூடாது, இதுதான் ஆர்டர். இதுக்காக பேசுவாங்க அவங்க. அவங்களுடைய சட்டி விளம்பரம், வேட்டி விளம்பரம், பனியன் விளம்பரத்துக்கு நடிக்க அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. இப்போ அவங்க மாமா மச்சான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு தொண்ணூற்றொம்பது வருஷம் லீஸ் போட்டுக்கிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு பூச்சி முருகன் ஒரு நடிகர் சரியாக வழக்கு போட்டு அதை அதை நியாயத்துக்காக போராடிட்டுருக்கார். ஒரு நடிகரால் இரநூத்தி இருபது கோடிக்கு பிஸ்னஸ் ஆகுது, நூற்றி இருபது கோடி சம்பாதிக்க முடியுதுன்னா இருபத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் இது நூற்றி எழுபது கோடியாக அந்த சொத்து மாறும்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய மடத்தனம், முட்டாள்தனம், கேப்ப கேலி குத்தான விஷயம் இல்லை. அது எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு, கிண்டல் பண்ணியிருந்தேன். என்கிட்ட கூட இருபத்தொம்போது நாளில் நான் நூற்றி எழுபது கோடி எடுத்து காட்டுறேன், இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனம், இருபத்தொம்போது வருஷம் எவன் உயிரோடு இருக்க போகிறான்? இதை பேசுனதுனால அவர் தவறாக எடுத்திருக்கலாம். நிறைய ப்ரொடியூசர் பாராட்டினாங்க, எக்கச்சக்கமான பேர். நேற்றெல்லாம் பதில் சொல்ல முடியல, அசிஸ்டண்ட்டுக்கு தான் எடுத்து ஷூட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டான். காலப்போக்கில் எல்லாம் மாறுது, எக்கச்சக்கமான படங்கள் தயாரிக்கப்படுது. அண்டார்டிகா அடியில் போய் படம் எடுக்கிறாங்க, தொழில்நுட்பத்தில் பல முன்னேற்றங்கள் வருது. ஸோ இப்போது இரநூத்தி இருபது கோடிக்கு வியாபாரமான லிங்காவுக்கும் அதே நீங்கள் சொன்ன ஒரு fefsi தொழிலாளி ஒரு சம்பளம் வாங்குறாங்கன்னா சாதாரண சின்ன படத்துக்கு எப்படி அவ்வளோ கொடுக்க முடியும்? அதுவும் அதீதமான தொழிலாளியை வச்சு எடுங்கிறாங்க. சரி, அப்புறம் தான் யோசிச்சேன், இது சவுத் இந்தியா சவுத் இந்தியான்னு எல்லாமே இருக்குது, ஆனால் அங்கே யாரும் உதைக்கிறான், அவனை யாரும் சேர்க்கறதில்ல. ஸோ தமிழ்நாடு அமைச்சு தமிழர்களுக்கு அதிகமாக வேலைவாய்ப்பு கொடுக்குற ஒரு முகாந்திரமாக வச்சு ஒரு அமைப்பு ஆரம்பிக்க போகிறேன். அது மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்குறதா தமிழ்நாடை மையப்படுத்திய உலகளாவிய ஒரு ஒருங்கிணைப்பாக ஒரு அமைப்பு நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது நான் நல்லதுக்கு தான் குரல் கொடுத்துருக்கேன், நியாயத்துக்கு தான் பேசி வந்திருக்கேன். ஆவுனா த தடாலடியாக நான் போராட்டங்கள் செய்வேன். அதாவது விளையாட்டு திடல்களே இல்லை சென்னையில். அந்த ஸ்விம்மிங் பூல் அது இது சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிரவுண்டு காலையில் அஞ்சு மணிக்கே மண்டையடி சண்டையாக இருக்கும். அவன் ரிசர்வ் பண்ணுறதுக்கு போய் உட்காந்துக்குவான் ஒருத்தன், கிரிக்கெட் ஆடுறதுக்கு இடம் இருக்காது. இப்போ கவர்னர் மாளிகையில் அறுநூற்றி எழுபது ஏக்கர் பூமி, அறுநூற்றி முப்பது ஏக்கர், ஏழாயிரம் மான்கள். எதுக்கு அறுநூற்றி முப்பது ஏக்கர் கவர்னர் மாளிகை அவ்வளோ பெருசாக இருக்குது? அதில் ஒரு நூறு ஏக்கரை ஒதுக்கி ஸ்விம்மிங் பூல் கட்டுங்க, கிரிக்கெட் கோச் கொடுங்க, கபடியை கொடுங்க, எவ்வளோ செய்யலாம்.
அதை அடிப்படையில் தான் நான் அதை ஒரு அடையாளப்படுத்தணுமா போனேன். என்னை கைது பண்ணினாங்க. அதை தொடர்ச்சியாக அந்த ஒரு இந்த பொய் வழக்கில் நான் கற்பழிப்பு வழக்கை சிக்க வைக்கப்பட்டேன். அது பொய்ன்னு ஐம்பது லட்ச ரூபா நஷ்டம் எடுத்த சொல்லி தீர்ப்பாச்சு. ஆனால் இது வரைக்கும் எனக்கு அஞ்சு பைசா கிடைக்கல. நான் நியாயவாதிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி பல உதாரணங்கள். இப்போ சமீபத்தில் லேண்ட் கிராப்பிங்னு ஒரு இதில் சிக்க வச்சு மூணு வருஷம் ஆச்சு. ஒரு தடவை காவல்துறைக்கு முன்னாடி கெட்ட வேண மாதிரி அவங்க நினச்சாச்சுன்னா நம்ம காவல்துறையை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. ஆ ஆடி இவன் தான் இவன் பண்ணியிருப்பான்ப்பா, மஞ்சள் வெள்ளம் இவன் பண்ணியிருப்பான்ப்பா, இப்படி தான் பார்க்குறாங்க. பட் அதுக்கெல்லாம் நம்ம பயந்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது.